Hi friends, welcome to Nancy Tamil channel.
இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவு மட்டன் எடுத்திருக்கேன். மட்டனை நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வேக வச்சுட்டு தான் குழம்பு பண்ண போகிறேன். இப்போ கழுவுன மட்டனை குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் வந்து குறைவான அளவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்ன பீஸ் பட்டை சேர்த்துருக்கேன். அடுத்து கட் பண்ண மூணு வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு சோம்பு மூணையும் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரைச்சிட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து மூணு தக்காளியை அரைச்சிட்டு ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டேன். அடுத்து வேக வச்ச மட்டன் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தாளிக்கும் போதே கொஞ்சமாக பச்சை மிளகாயும் வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ மட்டன் ஆட் பண்ணிட்டேன். இதில் காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்க்குறேன். உப்பு ஏற்கனவே மட்டனில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் தேவையான அளவு நான் ஆட் பண்ணிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காயில் கொஞ்சமாக கசகசா சேர்த்துட்டு அரைச்சி ஆட் பண்ணிட்டேன். குழம்பு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது மொத்தத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.